ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம் என்கிற வாக்கியம் அதிக யூத்துகளோட வாயிலிருந்து வந்துட்டே இருக்கு. இது 23 24 வயசுலையான்னு கேட்டால் அந்த வயசில் மட்டும் இல்லாமல் 28 29 வயசில் கூட சொல்கிறாங்க. யூத்துகள் இப்படி சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை, ஏகப்பட்ட காரணங்கள் கொட்டி கிடக்கு. இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு அம்மா அப்பா நிறைய நிறைய சுதந்திரம் தந்து வளர்த்துடுறாங்க. தனக்குன்னு ஒரு குடும்பம் உருவாகும் போது இந்த சுதந்திரம் பறி போயிடுமோங்கிற பயம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது வரைக்கும் நம்ம வாழ்க்கை நம்ம ரூல்ஸ்னு இருந்துட்டோம். ஆனால் புதுசாக யாராவது வந்தாங்கன்னா அவங்க சாய்ஸும் நம்ம வாழ்க்கைக்குள்ளே நுழையும். அதை நம்மளால் ஏற்றுக்க முடியுமான்னு ரொம்பவே யோசிக்கிறாங்க. அடுத்ததாக செட் ஆகுமான்னு. நான் 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன். தெரியாத ஒருத்தங்க கிட்ட எனக்கு பேச தெரியாது. நான் மனசில் இருக்கிறத அப்படியே சொல்லிடுவேன். எனக்கு நிறைய கோபம் வரும். இவற்றையெல்லாம் தாண்டி நமக்கு ஒருத்தர் செட் ஆவாங்களா? செட் ஆனாலும் வாழ்க்கை முழுசும் இது தொடருமா? அப்படி தொடரலைன்னா என்ன ஆகும்? நம்ம வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிருமா என்கிற ஏகப்பட்ட எண்ணங்கள் மண்டையில் ஓடிட்டே இருக்கு. அடுத்ததான் இந்த சம்பளம் போதுமா? பாட்டி தாத்தா காலத்தில் ரூபாய் 200 300 சம்பளத்தை வச்சு வாழ்க்கை நடத்துனாங்க. அம்மா அப்பா காலத்தில் ரூபாய் 3000 5000 வச்சு வாழ்க்கை நடத்துனாங்க. ஆனால் இப்போ இருக்கிற யூத்துகளுக்கு அவங்க வாங்குற 30,000 40,000 சம்பளம் வாழ்க்கை நடத்த போதுமா என்கிற மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. பாட்டி தாத்தா அம்மா அப்பா காலத்தில் இல்லாத அளவுக்கு யூத்துகள் அதிகம் பணம் செலவழிச்சும் வேணுங்கிறத உடனே வாங்கியும் பழகிட்டாங்க. அப்போ இந்த சம்பளத்தில் இன்னொருத்தர் உள்ளே வந்தால் கண்டிப்பாக பத்தாதுங்கிறது தான் அவங்களோட மைண்ட் செட். அடுத்ததான் இன்னும் செட்டில் ஆகலையே, வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாகவே போகணும்னு இப்போ இருக்கிற யூத்துகளுக்கு பேராசை. வீடு, காரு, கை நிறைய சம்பளம் அல்லது நல்ல பிஸ்னஸ் செட்டில் ஆன பிறகு கல்யாணத்தை பற்றி யோசிச்சா கல்யாண வாழ்க்கை சூப்பராக போகுங்கிறது அவங்களோட எண்ணம். இதுதான் பெரும்பாலான எண்ணமாக இருந்தாலும் பொண்ணுங்க எப்படி யோசிக்கிறாங்க, பசங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு அவங்கவங்க பக்கம் நின்று யோசிப்போம். பொதுவாக பொண்ணுங்க இன்னும் கொஞ்ச நாள் எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாமல் ஜாலியாக இருக்கலாமே, நம்ம அம்மா அப்பாவை செட்டில் பண்ணிடணும், எப்படியும் கல்யாணமான கரியரில் பிரேக் விழுந்துடும், அதுக்கு முன்னாடி நம்ம கரியரை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், நம்ம எதிர்காலத்துக்கு தேவையான பணத்தை நாமளே சேர்த்து வச்சுக்கலாம், இன்னொரு வீட்டுக்கு போனால் அவங்க எப்படி இருப்பாங்க, நமக்கான சுதந்திரத்தை தருவாங்களா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் பொண்ணுங்க தலையை வட்டமிட்டுக்கிட்டே இருக்கு. அடுத்ததாக பசங்களுக்கு, இது வரைக்கும் நம்ம ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றிட்டு இருந்தோம், கல்யாணத்துக்கு அப்புறம் அது நடக்குமா, கல்யாணத்துக்கு முன்னாடியே வீடு கட்டிடணும், வரப்போகிற பொண்ணு நம்ம அம்மா அப்பாவை எப்படி பார்த்துப்பாங்க, நம்ம கரியருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்களா, ஒருவேளை எப்பவும் சண்டை இருந்துகிட்டே இருக்குமோன்னு ஏகப்பட்ட சந்தேகங்கள் பசங்க கிட்டே இருக்கு. இது அத்தனைக்கும் ஒரே பதில் தான், உங்களுக்கு ஏற்ற ஆளை சரியாக தேர்ந்தெடுத்துருங்க. இது காதல் திருமணத்தில் தான் நடக்கணும்னு இல்லை, அம்மா அப்பாவால் நிச்சயிக்கப்பட்ட கல்யாணத்தில் கூட இது நடக்கணும். முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ அம்மா அப்பாவே பொண்ணு பார்க்கும் படத்துலேயே பொண்ணும் பையனும் பேச பெற்றோரே உதவுறாங்க. அப்போ இருந்து கொஞ்சம் டைம் கேட்டு அவங்கள புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு செட் ஆகாதுன்னு தோணுச்சுன்னா பலமாக நோ சொல்லிடுங்க. காதல் திருமணத்துக்கும் இது பொருந்தும். முதல்ல எங்கள் ரெண்டு பேருக்கும் செட் ஆச்சு, இப்போ ஏன்னா தெரியலை எங்களுக்குள்ளே செட் ஆக மாட்டேங்குதுன்னு தோணுச்சுன்னா எந்த யோசனையும் இல்லாமல் உடனே நோ சொல்லிடுங்க. 3 மாத காதல், 5 வருஷ காதல்னு யோசிச்சு மீதி இருக்கிற வருஷங்களை கடினமாக்கிடாதீங்க. நம்ம வாழ்க்கையை இன்னும் அழகாக்க யாராவது கண்டிப்பாக நமக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்க. அதனால் நமக்கு வேறு யாரும் கிடைக்கலனா என்ன பண்ணுறது என்கிற பயம் வேண்டவே வேண்டாம்.
சுதந்திரம் பறி போயிடுமோ, செட் ஆகுமா, இந்த சம்பளம் போதுமா, இன்னும் செட்டில் ஆகலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காம உங்களுக்கான சரியான ஆள் வந்தால் கண்ணை மூடிக்கிட்டு அவங்க கையை பிடிச்சி நடக்க ஆரம்பிச்சிடுங்க. உங்களுக்கு ஏற்ற ஆளோட உங்கள் பயணத்தில் சுதந்திரம் முதல் செட்டில் ஆகிறது வரை எல்லாமே எளிதாகவும் இனிமையாகவும் நடக்கும்.